வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, தெய்வ அனுகூலம் பெற்ற ஜாதக அமைப்பு என்ன அப்படின்னு ஜென்ரலா பார்க்க போறோம். ஓகே, இது பொதுவானது தான். ஓகேங்களா? இப்ப பார்த்தோம்னா லக்னாதிபதி, அப்புறம் 5 குடைவர் குரு ஸ்தானாதிபதி, 9 குடைய பாக்கியாதிபதி, இந்த 3 பேரும் வந்து நல்ல ஸ்தான பலம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று குரு பார்வை பெற்று அசுப கிரகத்தினோட சம்பந்தம் இல்லாம நல்ல ஜாதகத்தில் நல்ல அமைப்பு பெற்று அந்த திசாபுத்தி வரும் காலம் இருந்ததுன்ட்டா இவங்க வந்து பார்த்தோம்னா உண்மையிலுமே தெய்வ அனுகூலம் இவங்களுக்கு நிறைய இருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த திசாபுத்தியில் வரும் காலத்துல நிறைய புண்ணியகாரிகள் செய்வாங்க. கோடீஸ்வர பிராப்தம் இவங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக கோயில் திருப்பணிகள் செய்யறது, நன்மைகள் அதிகமாக செய்யறது, ஓகேங்களா, நல்ல செல்வந்தரா வாழ்றது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த மாதிரி திரிகோணாதிபதிகள் ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று குரு பார்வை பெற்று அமர்ந்திருந்தால் நன்மைகள் நடக்கும். இது வந்து மகாலட்சுமி யோகத்துல ஒண்ணு. ஓகே.